வேதனை தீர்த்திட
என்ன பாட்டு?
சிலுவை
சிலுவை மரத்தில் ஏற்றினரோ. ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஓமேகாவும் முந்தினவரும் பிந்தினவரும் விசுவாச ஓட்டத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே லெந்தென்னும் பரிசுத்த உபவாச காலத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். நாங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. பாடலுடன் ஆரம்பிக்கலாம்.
சிலுவை மரத்தில் ஏற்றினரோ மாசற்ற என் இயேசுவை, பாவி எந்தன் பாவத்திற்காய் பாறை மிகும் கல்வாரியில் சிலுவை மரத்தில் ஏற்றினரோ மாசற்ற என் இயேசுவை, பாவி எந்தன் பாவத்திற்காய் பாறை மிகும் கல்வாரியில் தேகம் சிதைந்திடவே முள்மூடி சூட்டினரோ – 2 தேகம் சிதைந்திடவே முள்மூடி சூட்டினரோ – மாதரம் பாவத்தை போக்கிட மண்ணகம் தோன்றிய மாமணியே – மாந்தர்தம் பாவத்தை போக்கிட மண்ணகம் தோன்றிய மாமணியே – சிலுவை மரத்தில் ஏற்றினரோ மாசற்ற என் இயேசுவை, பாவி எந்தன் பாவத்திற்காய் பாறை மிகும் கல்வாரியில் அவமான சின்னமதை ஆண்டவா சுமந்தீரோ – அவமான சின்னமதை ஆண்டவா சுமந்தீரோ – அகிலத்தின் வேதனை தீர்த்திட நீரும் தொங்கினீர் சிலுவையிலே – அகிலத்தின் வேதனை தீர்த்திட நீரும் தொங்கினீர் சிலுவையிலே –
சிலுவை
மரத்தில் ஏற்றினரோ மாசற்ற என் இயேசுவை – பாவி எந்தன் பாவத்திற்காய் பாறை மிகும் கல்வாரியில் உந்தனின் பாவத்தினால்
அவர் தேகம்
சிதைந்ததே – உந்தனின் பாவத்தினால்
அவர் தேகம் சிதைந்ததே –
உந்தனின் பாவங்கள் சாபங்கள் நீக்கிட
தம் இரத்தம் சிந்தினாரே
– உந்தனின் பாவங்கள் சாபங்கள் நீக்கிட
தம் இரத்தம் சிந்தினாரே – சிலுவை மரத்தில் ஏற்றினரோ மாசற்ற என் இயேசுவை
பாவி எந்தன் பாவத்திற்காய்
பாறை மிகும்
கல்வாரியில் சிலுவை மரத்தில் ஏற்றினரோ
மாசற்ற என் இயேசுவை
பாவி எந்தன்
பாவத்திற்காய் பாறை மிகும் கல்வாரியில்.